சிறந்த மனிதன், மாமனிதன், மனிதநேயமிக்க மனிதன் அப்படின்னு ஒரு பெயரை வாங்கி எல்லாத்துக்கும் உதவி செஞ்சாருன்னு சொல்லி அவருடைய இறப்பிற்கு இந்த தமிழக மக்கள் அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி இவர் ஆகச்சிறந்த மனிதன், மிகச்சிறந்த ஒரு தலைவனா வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்கிற ஒரு ஆதாரத்தை வந்து நிரூபிக்கிற அளவுக்கு அவ்வளோ அவருடைய மரணத்துல அப்படி ஒரு கூட்டத்தை, பெரும் கூட்டத்தை காமிச்சு தமிழகத்தையே வியக்க வைத்த நமது விஜயகாந்த் அவர்கள், அதாவது ஆஹ் தேமுதிகவுடைய தலைவர் மற்றும் ஆஹ் பன்முக நடிகர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் சிறந்த ஒரு அரசியல் தலைவர்னு சொல்லலாம். ஏன்னா பல்வேறு தளத்துல பார்த்தீங்கன்னா பல்வேறு மக்களுக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்த ஒரு மாமனிதர், அதே சமயம் மனிதநேயமிக்க மனிதர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வீட்டுக்கு வரவங்க எல்லாமே பசியோ பசி இல்லாம போக, பசியோட வந்துட்டாங்க அப்படின்னா சாப்பாடு இல்லாம போகக்கூடாது அப்படிங்கிறதுல திட்டவட்டமா இருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதன், மாமனிதன் அப்படின்னு ஆஹ் நிறைய பேர் சொல்றாங்க. அதையெல்லாம் தாண்டி சமூக ஊடகத்துல, அதாவது முக்கியமா இந்த யூடியூப்ல பல பேர் பல விதமான கருத்துக்களை அவரை பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும், அதாவது நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்க நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு சில ஊடக குருடைகள் அவங்களுக்குன்னு வேற வழி இல்லை, எதை வேணா வச்சு பொழைக்கலாம். நம்ம உயிர்மை விளையாடி சார்பா நாம வந்து அவருடைய வீடியோ போடக்கூடாது, ஏன்னா அவருடைய இறப்பிற்கு நம்ம அதுதான் வந்து அஞ்சலியா செலுத்துறது. ஏன்னா ஆஹ் போடுறத பத்தி இல்லை, அதை வச்சு நம்ம அதுல ஒரு வியூஸ் ஏறி சப்ஸ்கிரைபர் கேட்டு அப்படி வாங்கக்கூடாது, அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்தும் விதமா இருக்கட்டுங்கிறதுனாலதான் அந்த வீடியோ கண்டென்ட் நம்ம வந்து அதை எடுத்து போடலை அப்படிங்கிறத தெளிவாக உங்கள்கிட்ட கூறிக்கிறேன். ஆனால் இதை ஏன் போடுறேன் அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு நிர்பந்தம் ஆகுது. ஏன்னா அப்படி ஒரு மாமனிதன் எனக்கு தெரிஞ்சு நான் அவரை வந்து பல விதங்கள்ல விசாரிச்ச வரைக்கும், அவரை பற்றி தெரிஞ்ச வரைக்கும் அவர் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த மனிதர் அப்படிங்கிறது ஓரளவுக்கு எனக்கு ஊர்ஜிதமா, ஓரளவுக்கு இல்லை, ஒரு நூற்றுக்கு நூறு சதவீதம் ஊர்ஜிதமாகுது. அப்படிங்கிறப்ப ஒரு சில ஊடக துறைகள் இருக்குல்ல, அவரை பற்றி தவறான கருத்துக்களை ஆஹ் பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதுவும் அவர் இந்த அரசியல் சூழ்ச்சியால கொல்லப்பட்டாரு, மிக முக்கியமா அவங்க குடும்பத்தாராலேயே வந்து நிறைய இடர்பாடுகள் கொடுக்கப்பட்டு அவர் இறந்தாரு. ஆஹ் இதுக்கு காரணம் மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுன்னு போனாங்கல்ல சிகிச்சைக்குன்னு, அதுல பல்வேறு குளறுபடிகள் நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு சமீபத்துல ஒரு பத்திரிகையாளர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அது வந்து வைரலா பரவிட்டு இருக்குது. இது எப்படிப்பட்ட உண்மைத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க, உங்களுடன் நான் உயிர்மை வசந்தகுமார். காணொலிக்குள்ள போவோம். இதை பத்தி முக்கிய விடயத்தை அலசி ஆராய்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது விஜயகாந்த் என்ற மாமனிதர் இப்ப நம்மோட இல்லை. அது காரணம் அவருடைய இறப்பு. இன்னொன்று என்னன்னு கேட்டுக்கிட்டா, அவர் மிகச்சிறந்த ஒரு தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சியை நடத்திட்டு வந்த ஒரு தலைவர், ஒரு அரசியல் தலைவர், அரசியல் வட்டாரத்துல மிக பெரிய ஒரு பேசப்படும் பொருளாக இருந்த ஒரு மாமனிதன் சொல்லலாம். ஏன்னா இருவேறு திராவிட கட்சிகளை தாண்டி ஒரு மாற்று கட்சியை உருவெடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த அரசியலை வந்து அவர் வந்து எடுத்துட்டு போனாரு. பல தொண்டர்களை உருவாக்குனாரு. ஆஹ் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராகவும் இருந்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு வில்லிங் பவர், ஒரு எதிர்த்து போல்டா பேசக்கூடிய நல்ல மனிதன். அவர் எவ்வளவு ஆஹ் இதை கோபமா பேசினாலும் குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களால் பாராட்டக்கூடிய மனிதன். ஆஹ் பசின்னு வந்தவங்களுக்கு வயிறார சோறு போட்ட மாமனிதன்னு சொல்றாங்க. அதே மாதிரி பல ஏழை குடும்பங்களுக்கு அவர் பல்வேறு விதமாக நிலத்தை தானமா தந்தது, பணத்தை தானமா தந்தது, ஆஹ் அவங்களுக்கு தன்னால என்ன முடியுமோ அதையே செஞ்சிருக்கிறார். இதுக்கு வந்து அவங்களுடைய குடும்பம் மிகப்பெரிய சப்போர்ட்டா இருந்ததுங்கிறது தான் ஆஹ் ஒரு ஆச்சரியமான ஒரு விடயமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதே சமயம் ஒரு குடும்பம் ஆஹ் மிகப்பெரிய ஒரு ஆதரவு அளிக்கலை அப்படின்னா ஆஹ் அதுல நிறைய பிரச்சனை உருவாகி குடும்பமே பிரியிற அளவுக்கு ஆயிரும். அப்போ இவ்வளவு உதவிகள் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பா குடும்பத்துக்கு தெரியாம செய்ய மாட்டாரு. அதே சமயம் தன்னை தேடி வருபவர்கள் ஆஹ் வயிறார சாப்பிட்டுட்டு போகணுங்கிறதுல தெளிவா இருக்கக்கூடியவர். ஆஹ் அது கட்சியா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், எப்படியா இருந்தாலும் சரி, இல்லத்துக்கு வந்தவங்க சாப்பிட்டு போகணுங்கிறதுல தெளிவா இருப்பாரு. அதே மாதிரி இறுதியா இந்த போண்டாமணின்னு சொல்லுவாங்க, அவரு வரைக்கும் பாதிக்கப்பட்ட நிறைய பேத்துக்கு அவர் வந்து நேரடியா சென்று அவரால் முடிந்த உதவியை வந்து செஞ்சிருக்கிறாரு. அது அவங்களே பல இடத்துல வந்து பாதிக்கப்பட்டவங்களாம் வந்து ஐயாவை பத்தி, விஜயகாந்த் ஐயாவை பத்தி தெளிவாக சொல்லிக்கிறாங்க. மதுரையை சேர்ந்தவர் இவர். அந்த மதுரை பூர்வீகமாக கொண்ட இவர் சினிமா துறையில அதுவும் ரஜினி கமல்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஆதிக்கம். அதாவது கமல்னாவே உங்களுக்கு தெரியும், நல்ல நடனம் ஆடுவார், சிவப்பா இருப்பார், நல்லா அழகா டிப்டாப்பா இருப்பார். ரஜினி தன்னுடைய ஸ்டைலு, அந்த ஸ்டைலே இந்த தமிழகத்தை வந்து அப்படி கட்டி போட்டு வச்சிருந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு காலத்துல ரெண்டு பேரும் ஹிட் நாயகன் சொல்லுவாங்க, ஒரு உச்ச நட்சத்திரம் இவரு, இந்த பக்கம் உலக நாயகன், ரெண்டு பேரும் சேர்ந்து கலக்கிட்டு இருந்த நேரத்துல ஒரு கருப்பு மனிதன், தமிழ்நாட்டு கலர் அப்படின்னு சொல்ற மாதிரி கருப்பு மனிதன் தன்னுடைய நிறத்தை பார்க்காம அழகா இருப்பாரு. ஆனாலும் கருப்பு, அதை வந்து திரையுலகம் ஏத்துக்குமா, இந்த மக்கள் ஏத்துப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாமே இல்லாம தன்னுடைய திறமையால சினிமா துறைக்கு வந்து பல இன்னல்கள் இடர்பாடுகளை தாண்டி வெற்றி அடைந்த ஒரு மனிதன் சொல்லலாம். ஒரு படம் நடிச்சாருன்னா குறைந்தபட்சம் நூத்தி ஐம்பது நாளுக்கு மேலதான் ஓடும். அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு நடிகர். அதுவும் அவருடைய படத்துல நிறைய கருத்துக்கள் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு கருத்துக்களை வச்சு நடிப்பாரு. அதுவும் மிக முக்கியமா இளைஞர்களை வந்து ஊக்குவிக்கிற அளவுக்கு தன்னுடைய படத்துல பாத்தீங்கன்னா பல படத்துல ஒரு போலீஸ் அதிகாரியாம, மிகப்பெரிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாம, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உயர்ந்த பதவியில இருக்கக்கூடியவராம, ஆஹ் கீழே வேலை செய்யறவங்களாமும் அப்படியெல்லாம் ஒரு நடிச்சு வந்திருக்கிறாரு. ஹீரோங்கிறத தாண்டி குணச்சித்திர நடிகராகவும் இவர் பல படத்துல பல பேர்த்த திரையுலகத்துல முன்னேற்றி விட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியெல்லாம் நாம பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா? அதையும் தாண்டி வாட்ஸ்அப்ல மிகப்பெரிய வைரலான ஒரு வீடியோ என்ன அப்படின்னா, சுப்ரத சுப்ரதா ஸ்ரீதரன் அப்படிங்கிறவர் தன்னுடைய வீடியோல இவர் வந்து அந்த குடும்ப விஜயகாந்த் அவர்களின் குடும்பத்தை சார்ந்தவர்களே வந்து மருத்துவ சதி செஞ்சு இவரை வந்து அரசியல் சூழ்ச்சிக்காக ஆஹ் இவருடைய உடல்நிலை கெட வச்சு அவரை வந்து இறக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு பதிவை விட்டிருக்கிறாரு. அதுவும் இவர் எப்படி சொல்றது, நேர்லயே போய் பார்த்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அந்த விடயத்தை தான் நாம பார்க்க போறோம். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இப்போ தொழில்நுட்பம் வளர்ந்த காலத்துல அங்கங்க சிசிடிவி கேமரா, பல தொழில்நுட்ப வளர்ச்சியை வச்சு கண்காணிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறப்ப, அதுவும் இவர் சொல்லக்கூடிய விடையை எப்படின்னா, விஜயகாந்த் ஐயா வந்து உடல்நிலை சரியில்லாதப்ப அவருடைய நண்பர்கிட்ட சொல்றாங்க. அந்த நண்பர் வந்து ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறாரு. அந்த டாக்டர் இதெல்லாம் பார்த்துட்டு இவருக்கு தொண்டை பிரச்சனை இருக்குது, வோக்கல் பிரச்சனை இருக்கு, அதை நம்ம ரெடி பண்ணணும், வோக்கல் கார்டு பார்க்கணும் அப்படின்ட்டுலாம் சொல்றப்ப இன்னொரு மருத்துவரை பரிந்துரை செய்யறாரு. அந்த மருத்துவர் யாரு அப்படின்னா, ஆஹ் அரசியல் வட்டாரத்துல பேசப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சியில ஒரு பொறுப்பாளராக இருப்பாராட்டது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளர் ஆஹ் விஜயகாந்த் அவர்கள் இங்க வர்றது நம்முடைய மருத்துவமனைக்கு வராரு அப்படிங்கிறது தெரிஞ்சனையே அவங்களுடைய தலைமைக்கு கூப்பிட்டு சொல்லி அவர் இங்க வராருங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அந்த தலைமை வந்து நீங்க வந்து நான் ஒரு கோடி ரூபா பணம் தரேன், அந்த ஒரு கோடி ரூபாய் வச்சுக்கோங்க, என்ஜாய் பண்ணிக்கோங்க, ஆனா நான் சொல்றத செய்யுங்க. அதாவது நீங்க வந்து இப்போ ஒருத்தர் கேள்வி கேட்குறேன், நான் வந்து ஏன் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணுங்க.
அது மூளைக்கு போய் திரும்பி பதில் சொல்லுவீங்க, என்னென்ன ஆஹ் நல்லா இருக்கிறேங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க இல்லைங்களா? அது மாதிரி கேள்வி கேட்டா சிந்திச்சு பதில் சொல்லக்கூடிய இடம் இருக்கும்ல மூளையில, அதுக்கு போகக்கூடிய நரம்பு இருக்குல்ல, அதை பார்த்து துண்டிச்சு விட்டுருங்க, ஆஹ் அவ்வளவுதான், வேற ஒன்றும் தேவையில்லை, உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வாங்கிக்கிங்க, எல்லாம் ஃபுல்லா என்ஜாய்மெண்டா இருங்க அப்படின்னு சொன்னேன். அவரு அந்த தலைமைக்கு கட்டுப்பட்ட மாதிரியுமே உடனே அவர் ரொம்ப நல்லவர் மாதிரியுமே பணமெல்லாம் தர வேண்டாங்க, இந்த வேலையை நான் எளிதாகவே உங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொன்ன மாதிரியுமே இவர் ஒரு வீடியோவை பதிவிட்டு அது வைரல் ஆயிட்டு இருக்கு. அவ அவர் தலைமைக்கு பேசின விஷயத்த இவர் போய் உட்காந்து பக்கத்துல உட்காந்து அலசி ஆராய்ஞ்சு அதையெல்லாம் வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. ஆதாரங்களெல்லாம் நிறைய திட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்க வந்து இந்த மருத்துவர்கிட்ட வந்து இந்த மருத்துவர் அவருக்கு ஆப்ரேஷன் செய்யறப்ப, அதாவது சிகிச்சை செய்யறப்ப ஐயாவுக்கு, விஜயகாந்த் ஐயாவுக்கு பக்கத்துலயே இருந்து வீடியோவெல்லாம் எடுத்து இப்படிதான் சிகிச்சை செஞ்சாருன்னு இவர் வந்து கண்காணிச்சு பார்த்துருக்கிறாரு. அதனால இதை பத்தி சொல்லுவாராட்டது. ஏங்க இப்படி எல்லாம் வந்து, அதாவது எதை வேணா பேசலாம் அப்படிங்கிறக்கோசரம் நம்ம ஒரு வைரல் ஆக்கணும் இந்த மக்கள்கிட்ட அப்படின்னா, ஒரு நல்ல மனிதரோட இறப்ப, அதுவும் அவங்க குடும்பத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக இதுக்கெல்லாம் இவங்க கூட இருந்தவங்க எல்லாமே வந்து குடும்பத்துல இருந்தவங்க பிரேமலதா எல்லாம் வந்து அவருக்கு சதி செஞ்சாங்க, சுதீஷா இருக்கட்டும் அல்லது வந்து ம மகன்கள் இருவரா இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து ஒரு சதி வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறதா இந்த வைரல் வீடியோ மூலமா அவர் வந்து சொல்லப்பட்டதா தெரிய வருது. அப்போ இது எப்படிப்பட்ட ஒரு பார்வையா இருக்குது? அந்த அம்மா தன்னுடைய கணவன் இறந்துட்டார். தன்னுடைய கணவன் இறந்தப்ப எவ்வளவு வலியா இருக்கும், அந்த வலியை தாங்கிட்டு தன்னுடைய தொண்டர்கள் கட்சிக்காக, நம்ம கேப்டனுக்காக, விஜயகாந்த் ஐயாவிற்காக அங்க வந்து நிக்கிறாங்க, இத்தனை தொண்டர்களை நம்ம எப்படி வந்து விடுறது அப்படிங்கிறதுக்கோசரம் சரி இவருக்கு அடுத்து நாம தான் எடுத்து செய்யணும், இவங்களை வந்து அப்படியே விட்டுற முடியாது அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட அவங்க வந்து பேட்டி தர்றாங்க எல்லாத்துக்கும். அதே சமயம் கனத்த இதயத்துடன் அவ்வளவு பெரிய ஒரு தன்னுடைய புருஷனே போயிட்டாரு, நீ கூட இருந்தவர், வாழ்ந்தவர், மாமனிதன், அப்படி இருந்து போனவரை மனதுல நினைச்சு உருகி அந்த இடத்துல வந்து ஆஹ் அடுத்த நாள் பேட்டி தரப்ப எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் அவங்க நன்றி தெரிவிச்சு, ஊடகவியலாளர்களுக்கு நன்றி தெரிவிச்சு பேசுறத பாக்குறப்ப உண்மையாலும் ஜெயலலிதா அம்மாவை வந்து ஒரு திறமையான ஒரு ஆட்சியாளர், அவங்க வந்து ஒரு போல்டான லேடி அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதையும் தாண்டி இவங்க அந்த இடத்துல வந்து நின்று காமிச்சாங்கிறது நம்ம உணர முடியும். அப்படிப்பட்ட ஒரு பிரேமலதா அம்மாவை இந்த மாதிரி ஒரு சதி திட்டத்தை தீட்டினாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்து சமூக வலைதளத்துல பரவி பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதே சமயம் அந்த அம்மா அவரை எப்படி பார்த்துக்கிட்டாங்க தெரியுங்களா? குழந்தை மாதிரி தாங்கினாங்க. அவரு டாய்லெட் போறதா இருக்கட்டும், அதாவது இப்போ கழிவறைக்கு போறதா இருக்கட்டும், வீட்டில் அவர் படுத்து தூங்குறதா இருக்கட்டும், சாப்பிட்றத வைக்கிறது, அவரை சாப்பிட வைக்கிறதா இருக்கட்டும், அதாவது எங்கேயாச்சும் நடக்கணும்னா அவர் தோளில் இப்போ தோளில் இணைச்சு அவரோட சேர்ந்து ந நடந்து அப்படி ஒரு குழந்தைய எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்த்து அவரை வந்து ரசித்து அந்த இடத்த நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது, அவரை வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, நமக்கு இந்த குடும்பத்துக்காக மட்டும் இல்லாமல் இந்த மக்களுக்காக முளைச்சவர், இந்த கட்சிக்காக எவ்வளோ உண்மையான சொல்றேன், கட்சியில் இருந்த கூட இருந்த துரோகிகள் என்னென்ன வேலை பண்ணாங்க, அதனால மன உணர்ச்சி ஆனது. அவரு நல்ல மனிதன், அவரை போய் கூட இருந்துட்டு ஏமாத்துனாங்க பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய துரோகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய மண்டபத்தை இடிச்சது அரசியல் சதி, அரசியல் சதி தான் அவரை வந்து வீழ்த்துச்சு. அதே சமயம் இந்த ஊடகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இன்னைக்கு அவர் வந்து இறந்தான்னு சொல்லி காமிச்ச ஊடகங்கள் இருக்கிற அத்தனை பேரும் உண்மையாலும் அவரை வந்து வேற ஒரு வடிவத்துல வந்து அவருடைய பிம்பத்தை காமிச்சு அவரை வந்து மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்குனீங்கிறது எல்லாத்துக்குமே தெளிவாக தெரியும். ஒரு செய்தி வாசிக்கிறீங்க, அந்த செய்தி வாசிக்கிறப்ப எத்தனை ப்ளூப் ஆகுது அப்படிங்கிறது, வாய் கொளறுது அப்படிங்கிறது எல்லாமே இப்ப சமூக வலைதளத்துல நிறைய வீடியோக்கள் வந்துட்டு இருக்குது. அப்போ அதையெல்லாம் பார்க்குறப்ப அந்த அதையெல்லாம் கட் பண்ணி போட்டு நீங்க நல்லா பேசுறதை மட்டும் போடுறீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா பேசுறதையெல்லாம் விட்டு போட்டு அவரை வந்து இப்படி ஒரு படுக்கையில படுக்க வச்சு இன்னைக்கு வந்து அவர் வந்து இல்லாத அளவுக்கு பண்ணிட்டீங்கிறது உண்மையால வருத்தமா இருக்கு. அப்போ என்ன மாதிரி போக்கா இருக்குது அப்படிங்கிறத நீங்க கவனிக்கணும். ஒருத்தர் வந்து வளர விடக்கூடாதுன்னு நினைச்சா அவங்கள அப்படியே ஆஃப் பண்றதும் இதெல்லாம் வந்து நடப்பு அரசியல்ல மிக சிறந்த ஒரு அரசியல் சதுரங்கமா போச்சு, விளையாட்டா போச்சு. அந்த மனிதன் ஆஹ் குறவரின மக்களுக்காக வந்து பார்த்துட்டீங்கன்னா வீடு இல்லை நிலம் இல்லைன்னு சொன்னப்போ இருபத்தி ஏழு கோடி, இருபது கோடி இல்லை முப்பது கோடிக்கு இல்லை சம்திங் இருபத்தி ஏழு கோடி அப்படின்னு சொல்றாங்க இப்போ நிறைய பேர். ஆஹ் அப்படி சொல்றது பார்த்தீங்கன்னா அந்த மதிப்புடைய நிலத்தை வந்து தானமா எடுத்து தந்தாராமா, வச்சுக்கோங்க அப்படின்னு. இது வந்து கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கே தெரியாது அவருடைய நிலத்தை அப்படி தந்திருக்கிறாருங்கிறப்போ அந்த மக்கள் எல்லாம் சமூக வலைத்தள வலைத்தளத்திலேயோ அல்லது வந்து அவரை பார்க்க வரப்போ சொல்றப்போ அதெல்லாம் தெரிஞ்சு இப்ப சொல்றாங்க. இருபத்தி ஏழு கோடி ரூபா நாம நல்லா தெரிஞ்சுங்க, நம்மகிட்ட ஒரு பத்தாயிரம் இருக்குது, ஒருத்தன் ஆயிரம் ரூபாய் கடன் கேட்கிறாருன்னா நம்ம செலவை தாண்டி ஐயோ ஒரு கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரான்னு யோசிக்கக்கூடிய காலத்துல அவர் அப்படிப்பட்ட ஒரு வேலை செஞ்சிருக்கிறாருன்னா யோசிச்சு பாருங்க. அப்புறம் அது மட்டுமா செஞ்சிருக்கிறாரு, இதய அறுவை சிகிச்சைக்குன்னா ஏதாச்சும் உதவி கேட்டு போனா செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி ஆஹ் கடன் தொல்லையால ரொம்ப பாதிக்கப்பட்டு மன உளைச்சலா இருந்த நடிகர்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. உடல்நிலை பாதிக்கப்பட்ட ஆஹ் அத்தனை பேருக்கு மருத்துவ செலவுகளுக்கு ஓரளவுக்கு தந்து உதவி இருக்கிறாரு. வரும் கழக தொண்டர்கள் அத்தனை பேர்த்துக்கும் வயிறார சோறு போட்டு அனுப்பிச்சிருக்கிறாரு. அவர் அரசியல் பழிவாங்கணுங்கிறதுக்கோசரமே அவர் மண்டபத்தை இடிச்சாங்க இல்லையா, அப்போ ஆஹ் அவர் ஒரு பேட்டியில ஐயா விஜயகாந்த் ஐயா தெளிவாகவே பிரேமலதா அம்மாவை பத்தி சொல்லியிருக்கிறார். அதாவது என் மனைவி எதையுமே கேட்கல, நான் அவங்களுக்கு எப்படி என்ன சொல்லுவேன்னு தெரியல, அப்படி ஒரு மண்டபம் இடிக்கப்பட்டது பல கோடி ரூபாயை நான் இழந்தேன், இழப்பீடாச்சு. அந்த இடத்துல மண்டபத்தை இடிச்சப்போ எனக்கு வெறும் எட்டு கோடி ரூபாய் சம்திங் வந்து அரசு நிதியா வந்து தந்தாங்க, இழப்பீட்டு நிதி. ஆனால் வந்து அந்த இடத்துக்கான நிதியை தந்தாங்க. ஆனால் அந்த இடம் எவ்வளோ விலை போகும், நான் கட்டியிருந்த இடம் அந்த அளவுக்கு இருந்துச்சு, இனி மதிப்பு போட்டிங்கன்னா எவ்வளவோ கோடி போகுது. அதையெல்லாம் இழந்து நின்னப்ப கூட என் மனைவி அதை தாங்கிட்டு, விடுங்க போனால் போயிட்டு போகுது, பார்த்துக்கலாம், போயிட்டு போகுது, இன்னைக்கு இது போகுது, நம்ம நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம்னு சொல்லி தலைவர் கேப்டன் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா எப்படி சொல்றது, மிகப்பெரிய ஒரு வருத்தத்துல இருந்தப்போ, மன உளைச்சல்ல இருந்தப்ப அந்த அம்மா அந்த நல்ல மனிதனை தேத்தி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி வழி நடத்துனீங்க. ஒரு நல்ல யோசிச்சு பாருங்க, இருபத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட நரிக்குறவர் மனித அவங்களுக்கு வந்து சமூகத்துக்கு வந்து தன்னுடைய நிலத்தை கொடுத்ததாகவும் அந்த தகவல்லாம் தெரிய வரப்ப இத்தனை கோடி ரூபா கொண்டு போய் ஒரு கொடுக்குறீங்க, நம்ம வீட்டுக்கு வேண்டாமா, நம்ம பசங்களுக்கு வேண்டாமா, சேர்த்து வைக்க வேண்டாமா, நீங்க வாட்டுக்கு இஷ்டத்துக்கு அள்ளி தரீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க பேசாம அமைதியா சரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க அப்படிங்கிற அளவுக்கு இருந்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அதே சமயம் அவங்க அரசியல் அனுபவம் இருக்குதான்னா கிடையாது. அவங்க தன்னுடைய கணவர் திரு விஜயகாந்த் ஐயா அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் சரி கட்சிக்கு இவரோட நம்ம கூட இருந்து பாடுபடணும், இவருக்காக நிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அரசியலுக்குள்ள வந்தவங்களே தவிர அரசியல் நிலைப்பாட்டை நம்ம எடுத்துக்கணும் கையில அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து கிடையாது. ஒரு குடும்ப பெண்மணி, ஒரு கணவனை நேசிக்கக்கூடிய மாபெரும் பெண்மணி, அவங்க போய் இந்த செயலை செஞ்சிருப்பாங்கன்னு நீங்க வந்து வாய்க்கு வந்தபடி பேசுறீங்களே, நான் வேண்டாம். அதாவது பெரியவரா இருக்கிறீங்க, வேற ஏதாச்சும் திட்டி போட போறோம் அப்படி வந்து சொல்லக்கூடாது. அதாவது என்னமோ நீங்க பக்கத்தால சரி, இதுவே விஜயகாந்த் ஐயா வந்து ஒரு குறிப்பிட்ட கால வருடம் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தார்ல, அப்ப இதெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல, அப்ப அதை போய் அவர்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, இப்படி ஒரு சதி வேலை நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்பெல்லாம் பேசாத நீங்க ஐயா இறந்ததுக்கு அப்புறம் ஏன் இப்ப வந்து பேசுறீங்க? உங்களுடைய விளம்பரத்துக்காகவா? அதே சமயம் ஆஹ் பல பேர் ஆஹ் ஜெயலலிதா அம்மா இறந்தப்போ அவங்கள மண்டையில அடிச்சு கொன்னுட்டாங்க, தள்ளி விட்டு கொன்னுட்டாங்க, இப்படி கொன்னுட்டாங்க, அப்படி கொன்னுட்டாங்க, அம்மாவுக்கு வந்து சதி வேலை வச்சுட்டாங்க, இப்படின்னாங்க. எல்லாமே என்னமோ இவங்க போய் அந்த இடத்துல வந்து இந்த திரைப்பட ஒளிப்பதிவு நடத்துவாங்க இல்லைங்களா, ஷூட்டிங்கு, அப்போ வந்து கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொல்றப்ப நடிங்க, உருண்டுவாங்க, உழுவுங்க, நீங்க தாக்குங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க பக்கத்தால இருந்து அதெல்லாம் இயக்கின மாதிரியே பேசுவாங்க.
எதுக்கு இந்த விளம்பரம்? எதுக்கு இந்த விளம்பரம்? அந்த மாமனிதனுடைய இவ்வளவு உதவிகள் செய்த பல பல திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா பல நடிகர்கள் ஹீரோக்கெல்லாம் இன்னைக்கு வளம் நட்சத்திரங்களா வளம் வரக்கூடிய நிறைய பேர் அவரோட உடன் நடிச்சு வந்திருக்கிறாங்க. பல அப்ப அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு நடிகர் இன்னொருத்தரை வளர்த்து விடுறதுக்கு மிகப்பெரிய ஒரு போட்டியா பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட காலத்துல சரி வாங்க நடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி பல பேர்த்த அவர் உள்ள ஃபீல்டுக்குள்ள கொண்டாந்தவர், பல பேருக்கு வாழ்க்கை தந்தவர். அதே சமயம் ஆஹ் ஹீரோக்கள் மட்டும் இல்லை, குணச்சித்திர நடிகராக இருக்கட்டும், காமெடி நடிகராக இருக்கட்டும், பல பேர்த்துக்கு பல விதமான வாய்ப்பு தந்தவர். இதையும் தாண்டி நடிகர் சங்கம் வந்து கடன்ல இருந்தப்ப அந்த கடனை கட்டி அதை மீட்டெடுத்து சேவிங்ஸ் சேமிப்பு வச்சவர். அந்த நடிகர் சங்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா உடனடியே உதவி செஞ்சவர். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதனை இறந்ததுக்கு அப்புறம் எப்படியெல்லாம் எதை வேணா பேசலாம், அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறக்கோசரம், ஐயா வந்து இறைவனடி சேர்ந்துட்டாரு அப்படிங்கிறக்கோசரம், அந்த கர்ச்சனை அடங்கிடுச்சு அப்படிங்கிறக்கோசரம் இன்னைக்கு அந்த கர்ச்சனை கண்டு ஒரு பயம் இல்லாம நீங்க வந்து பேசுறதா இருக்கு. சட்டமன்றத்துல சட்டமன்றத்துல எதிர்த்து பேசுறத மட்டும் நீங்க வந்து வீடியோ வந்து கட் பண்ணி போட்டுருக்கீங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுங்கிறது எல்லாருமே வந்து அதை பத்தி ஏன் யோசிக்கல? அப்போ இவரை வந்து அரசியல் சதிவலையில வீழ்த்தணும்னு நினைச்சு, இவரை மன உளைச்சல் ஆக்கணும்னு நினைச்சு இவரை வந்து பிரேம் பண்ணி கார்னர் பண்ணீங்களே தவிர உண்மையால நடந்த விடயங்களெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா எப்படி, அதாவது இதெல்லாம் சொல்ல முடியல. பத்திரிகையாளர் அப்படின்னு அவர் சொல்லிக்கிறாரு, ஆனா இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறோமா இல்லையான்னு நான் பார்த்ததில்லை. மற்றவங்க பார்த்துருக்கிறீங்களா அல்ல அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறீங்களான்னு தெரியாது. இது எல்லாமே என்னமோ அவர் வந்து அப்படியே படம் எடுத்த மாதிரி ஒரு டைரக்டர்கிட்ட போயிட்டு, ஒரு க டைரக்டர் வந்து ப்ரொடியூசர்கிட்ட போய் தயாரிப்பாளர்கிட்ட போயிட்டு அந்த படத்தை வந்து கதையை அப்படி சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சொல்றது இது ஏற்புடையதா? அதுவும் அந்த அம்மா எவ்வளோ மனதைரியத்தோட அவரை வந்து குழந்தை மாதிரி அப்படி காப்பாத்தி கொண்டாடப்ப இறுதியா அவரால் முடியல, முடியாம தான் அவர் இறந்துருக்கிறாரே தவிர ஆஹ் அவங்க வந்து கொன்னுட்டாங்க. தயவு செஞ்சு, அதாவது தயவு செஞ்சு ஒரு விடயத்தை கேட்டுக்கிறேன், அவங்களுக்கு எந்த விதத்துல உதவலைனாலும் பரவாயில்ல, அவங்கள தப்பா பேசாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதை வந்து உங்களுடைய பிழைப்புக்காகவும் உங்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் நம்ம ட்ரெண்டிங் ஆகணும், நம்மளாம் ஃபேமஸ் ஆகணுங்கிறதுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய அந்த கண்டென்ட் பேசுறது, பொருளை எடுத்துக்கு நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது பார்த்தீங்கன்னா வேற விடயங்கள்ல செய்யுங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்தை எடுத்து தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். ஏன் அப்படின்னா இது வந்து நல்லது கிடையாது. அதே சமயம் பாவம். யாராச்சும் ஒரு சின்ன உயிரியை பார்த்து நம்ம கொன்னுட்டோம்னா ஐயோ பாவம் தோஷம் முடிச்சுக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தோஷம் முடிச்சுக்கும் பாவம் பிடிச்சிக்கும். அப்படி பேசாதீங்க. வாய்க்கு வந்ததை பேசி நம்ம யூடியூப் ஓடணும், நமக்கு வியூஸ் ஏறணும், அது மூலமா நாலு காசு சம்பாதிக்கலாம். அதாவது எதை எதைய பேசணும், எதை எது எதையெல்லாம் நம்ம கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு விடயத்தை வந்து நம்ம வச்சு பேசணும். அல்லது அதற்கு ஆதாரத்தை திரட்டிட்டு பேசணும். அப்படி உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குதுன்னா நேர்மை நேர்மையாக போய் வழக்கு போடுங்க. இந்த மாதிரி இந்த சதிவேலை நடந்திருக்குது, எனக்கு அவர் மரணத்தில் எனக்கு சந்தேகம் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வழக்கு பதிவிங்க. அதெல்லாம் விட்டு போட்டு த என்கிட்ட ஒரு ஃபோன் இருக்குது, மொபைல் இருக்குது, அலைபேசி இருக்குது, அதில் கேமரா இருக்குதுங்கிறத அதை வச்சுட்டு எதை வேணால் பேசி உடனே ஊடகத்தில் வந்து அதை பரப்பி விட்டு தன்னை தானே பெரிய ஆளாக காமிச்சுக்கணும். அவருக்கு நடந்த சதி வேலைகள் மட்டும் எத்தனை சதி வேலை மனிதனை எப்படி நோக்கடிச்சிங்க. ஒரு மனிதன் போனதுக்கப்புறம் ஆஹ் இப்படி இப்படி இருந்தாரு, அப்படி இருந்தாரு, இதை பண்ணாரு, அதை பண்ணாருன்னு சொல்றாங்களே தவிர அவர் இருந்தப்போ அதை ஏன் வந்து கண்டுக்கல? இந்த ஊடகங்கள் ஏன் கடத்தல? இந்த இன்னைக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் இப்படி இருந்தார், அப்படி இருந்தார், இவரை இது பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்கன்னு பேசக்கூடிய நீங்க மற்றவங்க எல்லாருமே ஏன் அவர் உயிரோட இருந்தப்போ அதை பத்தி பேசல? இப்படி பல கேள்விகள், பல விடயங்கள் இதுல இருக்கு. ஒரு மிகச்சிறந்த ஒரு கட்சியா அவர் வளர்ந்தார், எங்க வீழ்ந்தாரு அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அதாவது யாரெல்லாம் எதுக்கணும்னு நினைச்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சு இங்க வந்தாரோ அதுக்கப்புறம் யாரோட சேரக்கூடாத சேராத இடம் சேர்ந்து பஞ்சத்தில் விழுந்தாயடா கர்ணாங்கிற மாதிரி அவரு அந்த இடத்துல கூட்டணிக்கு போயிட்டார். அது வந்து மிகப்பெரிய ஒரு அவர் செய்த ஒரு அரசியல் பிழையா கூட நம்ம கருதலாம். அப்படிதான் நம்ம அதாவது இது இதனாலதான் இப்படி நடந்துச்சுன்னு சொல்ல வரல, ஒருவேளை அந்த காரணமா கூட இருக்கலாம். அதனால அவரு அதுலயே டம்ப் ஆயிட்டார், ரொம்பவும் மன உளைச்சலாகி அவரை வந்து ஊடகத்துல கேலி கிண்டல் எல்லாம் செஞ்சு கேலி சித்திரமாக்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் கேவலமான ஒரு வேலையை செஞ்சு எப்படிப்பட்ட வேலைன்னு பாருங்க. இப்ப இதையெல்லாம் சிந்திக்காம நம்ம எதை வேணா சொல்லலாம், ஆஹ் எதை வேணா சொன்னா அந்த மக்கள் நம்பிப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டீங்க. ஆனா இன்னைக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறம் அதுவும் எவ்வளவு ராஜ மரியாதையோட அந்த ரெண்டு பேரும் மகன்கள் ரெண்டு பேரும் நடந்து வரப்ப அழுதுகிட்டே இப்படி கண்ணை தேய்ச்சிட்டு மக்களுக்கு பார்த்துட்டு ஐயோ நம்ம அப்பனுக்கு வந்து நம்ம தந்தைக்கு வந்து இவ்வளவு ஒரு மக்கள் வந்து கூட்டம், மக்கள் செல்வத்தை வந்து சம்பாரிச்சு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறப்ப உண்மையாலும் அந்த கூட்டத்தை பார்க்குறப்ப எனக்கெல்லாம் என்னடா இப்படி ஒரு மா இந்த அளவுக்கு இருந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாச்சப்பா. அவங்க மகன்களுக்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தலைவனையும் ஒரு தந்தையும் இழந்தவங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும். அதை போய் கேவலப்படுத்தி பேசுறீங்க. அவங்க அழுது அழுது லாஸ்டா கண்ணு வீங்கி கண்ணு வலிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு வேதனையில இருந்தாங்க. அப்படி வந்து இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து ஒரு குடும்பமாவே, அதாவது ஒரு தடவை அமெரிக்கா போயிருக்கிறாரு. அமெரிக்கா போயிருந்தப்ப அவர் டாய்லெட் போயிட்டு வரணும், யூரின் போகணும், இப்படியெல்லாம் இருக்கு. இதை எல்லாமே வந்து ஒரு கொஞ்சம் கூட பூச்ச சாம பார்க்காம அவர் தூக்கிட்டு போய் கழிவறையில் உட்கார வச்சு அவரை வந்து டாய்லெட் போக வச்சு மறுபடியும் அவருக்கு குளிப்பாட்டி மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து அவருக்கு உடை அணி அணிவிச்சு அவர் இப்போ சிறுநீர் கழிச்சதை கொண்டு போய் வெளியே தூக்கி போட்டு இப்படி எல்லாமே வந்து ஒரு செவிலியர்கள் செய்ய வேண்டிய வேலை அவருக்கு அவங்களுக்கு இருக்கிற காசுக்கு அவங்க இன்னொரு ஆளை வச்சு செய்யலாம். ஆனால் மகனே வந்து இந்த வேலையை அப்பா நான் செய்யறேங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்யறது எவ்வளவு பெரிய ஒரு, எத்தனை மகன்கள் இந்த காலத்துல வந்து அப்படி அப்பாவை கவனிச்சுக்கிறாங்க. இதை நம்ம யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அப்படி எப்படியெல்லாம் அந்த குடும்பம் அவரை தாங்குச்சு, குழந்தை மாதிரி பாவிச்சாங்க. அவருக்கு சோறு ஊட்டி விடுறது என்ன, அவருக்கு தலை வாரி விடுறது என்ன, தலையை கோதி விடுறது என்ன, அவருக்கு கண்ணாடி எடுத்து மாட்டி வீல் சேர்ல தள்ளிட்டு வரப்ப அவரை எவ்வளவு பாதுகாப்பா கூட்டிட்டு வராங்க. இதை எல்லாமே கவனிக்காம நம்ம எதை வேணாலும் சொல்லிடலாம். அதே சமயம் அவருக்கு இயற்கை மருத்துவத்து மேல ரொம்ப பிரியமா இருப்பாரு, அவர் ஆர்வமா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆங்கில மருத்துவத்தை வெறுத்தவர், ஊசி போடுறது, மாத்திரை சாப்பிட்றது, இது எல்லாமே தன்னுடைய நோய்க்கு கூட இயற்கையாக குணப்படுத்த முடியும்னு நினைச்சார். ரொம்ப உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலதான் அப்பவுமே அவர் வந்து பேச முடியாத சூழ்நிலையில கூட உடல் சைகைகள்ல எனக்கு இந்த மருத்துவத்துல எனக்கு பெரிய விருப்பம் இல்லை அப்படிங்கிறத வந்து குடும்பத்திட்ட சொன்னதா தகவல் இருக்கு. அப்போ அந்த அளவுக்கு இருந்த மனிதனை எப்படி வந்து இவங்க வந்து இப்படி ஒரு ச காரியத்தை பண்ணுவாங்கன்னு எப்படி நீங்க வந்து இப்படி பதிவிடலாம்? கொஞ்சமாவது உள்ள மூல நரம்பை கட் பண்ணி விட்டுருங்கன்னு சொன்னது சொன்னீங்க இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு முதல்ல மூல நரம்பு இருக்குதான்னு யோசிச்சு பாருங்க. மூல நரம்பு இல்லைங்கிறக்கோசரம் இப்போ நீ வெய்ய கால குளிர்காலம் குறைஞ்சிட்டு வந்து வெய்ய காலம் ஆகுதுங்கிறக்கோசரம் இப்படி எல்லாம் பேசக்கூடாது. அது வந்து தப்பு. ஒரு மாமனிதன் இறந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு செயல்பாட்டை தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஒரு நல்ல மனிதன் அவருடைய உடல்நிலை மோசமாகி அவர் இருந்திருந்தா இன்னும் எத்தனையோ பேர்த்துக்கு உதவி செஞ்சு வாழ வச்சிருப்பாருங்கிறது நிறைய பேர் கருத்து சொல்றாங்க. நல்லா இருந்திருந்தா இன்னுமே நிறைய நல்லது பண்ணியிருப்பார் அப்படின்னு. அப்படி ஒரு நல்ல மனிதரை, மனிதநேய மிக்க மனிதரை நீங்க வந்து இப்படி சொல்ல சொல்றதை நிறுத்திக்கிங்க. இதுக்கு மேல வேற ஒன்றும் சொல்ல வரல. மக்களும் இதை புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.